ஓம் மகா செல்வ கணபதி பகவான் அருளால் மகர ராசி நேயர்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி, வேலைவாய்ப்பு, உடல் நலம் சரியில்லாதவர்களுக்கு உடல் ஆரோக்கியம், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை பாக்கியம், விநாயகர் பெருமான் அருள், அந்த அருளால் உங்களுக்கு அனைத்தும் கிடைக்கட்டும். மகர ராசி சனி பகவானின் ஆதிக்கம் நிறைந்த மகர ராசினியர்கள் உதவி செய்யும் குணம் உள்ளவர்கள், பேச்சு திறமை அதிகம் வாய்ந்தவர்கள். அதாவது பேச்சாற்றல் என்பது மீனராசி, மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் தனுசு ராசிக்கும் மீனராசிக்கும் அதிகம். ஆனால் மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா தைரியமான பேச்சு, தைரியமாக எதற்கும் அஞ்ச மாட்டார்கள். ரொம்ப தைரியமானவர்கள், தெய்வீக சிந்தனை உள்ளவர்கள், உதவி குணம் படைத்தவர்கள், எல்லோரையும் அதாவது மெயின்டெனன்ஸ் கெப்பாசிட்டி அதிகம் அவங்களுக்கு. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிர்வாக திறமை ரொம்ப அதிகம். மகர ராசி ஆளுமை அதிகமாக இருக்கும். அதாவது ஒரு மகர ராசி நேயர் வீட்டில் இருந்தால், கணவனாக இருந்தால் அவர் விருப்பப்படி தான் எல்லாமே நடக்கணுன்ற மாதிரி எல்லாத்தையும் தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கும் திறமை பெற்றவர்கள் மகர ராசினியர்கள். அதற்கு வீட்டில் வந்து மனைவி ஜாதகம் வலுவாக இருந்தால் அவரின் ஆதிக்கம் இருக்கும். இது பொதுவான பதிவு. சுக்கிர பகவான் உங்கள் ராசியில் அமர்ந்து உள்ளார், வந்து வருகை தந்துள்ளார். சுக்கிரன் என்பவர் யார் என்றால் சுக்கிர கடாட்சம், மகாலட்சுமி அம்சம், நல்ல ஒரு பணம், செல்வ செழிப்போடு இருப்பவர்களுக்கு சுக்கிரன் அதிபதியாக இருப்பார். கணவன் மனைவிக்குண்டான கிரகம். நல்ல ஒரு ஹை லெவலில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் நல்ல நிறைய கார்கள், சொந்த வீடுகள், அவங்க வந்து எப்பயுமே சந்தோஷமாக இருப்பார்கள், அடுத்தவர்களையும் சந்தோஷமாக வைத்திருப்பார்கள். அந்த சுக்கிர பகவான் உங்கள் ராசியில் வந்து உள்ளார். அது மட்டும் இல்லாமல் குரு பார்வை பெறுகிறார். தனகாரகன், அதாவது பொதுவாகவே எல்லா ராசிக்காரர்களுக்கும் தனகாரகன் குரு பகவான். பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து சுக்கிர பகவான் சுக்கிர பகவான் மீது உங்கள் ராசியில் வருகை தந்துள்ள சுக்கிர பகவான் மீது குரு பார்வை பெறுவதால் நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சகுனிகள் விலகுவார்கள், சகுனிகள் விலகுவார்கள். உங்களை சதி செய்பவர்கள் எந்த ரூபத்தில் இருந்தாலும், அது நண்பர்களாக வேலை செய்யும் இடத்தில் அல்லது பக்கத்து வீட்டுக்காரங்க, எதிர் வீட்டுக்காரங்க, உங்கள் குடும்பத்துக்குள்ளேயே இருந்தாலும் சகுனிகள் எல்லாம் விலகுவார்கள். நல்ல நேரம் இது.
இந்த 2025 பார்த்தீங்கன்னா 2025 30 ஆண்டுகளுக்கு பிறகு மூணாம் இடத்திற்கு சனீஸ்வர பகவான் வருகை தருகிறார். 2025 அதாவது 20 வயதில் 20 வயதில் 30 அப்படி இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து முதல், அதாவது 3 சுற்று 4 சுற்று தான் பொதுவாகவே வரும் சனி பெயர்ச்சி. ஒரு மனிதனின் ஆயுள் 120 ஆண்டு காலம். 30 வருஷம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் 120 வருடம்தான் ஜோதிட சாஸ்திரம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அந்த காலத்தில் வாழ்ந்தார்கள். அதுக்கப்புறமா உணவு முறை சரியில்லாதால் அவங்கெல்லாம் இப்போ 80 70 அவங்கவுங்க ஜாதகத்தில் எவ்வளோ ஆயுள் இருக்கோ அதை முடிச்சுட்டு போயிடுறாங்க. அப்படி இது முதல் சுற்றாக இருக்கும். கவனமாக இருப்பது. இந்த சமயத்தில் நிறைய நல்ல செல்வங்கள் நிறைய வரும். அதை மீண்டும் அடுத்த 30 வருடங்களுக்கு தேவைக்குண்டான செல்வங்களையும் சந்தோஷங்களையும் மகிழ்ச்சிகளையும் கொடுப்பார். அதை தக்க வைத்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். இந்த 50 வயசுல 45 வயசு 40 வயசுல இருக்கவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டாவது சுத்தை வந்து ஏறக்குறைய சந்திப்பாங்க. அந்த ரெண்டாவது சுற்றுல பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி 10 வருடங்களுக்கு முன்பு வந்த பாதிப்புகளிலிருந்து அவர்கள் இன்னும் மீளவே இல்லை. அதாவது நிராயுத பாணியாக இருந்தாலும் வருகிற 2025 புது வருடம் தலை நிமிர வைக்கும் உங்களை. இது இது அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். இது ஒரு இந்த இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இதில் வசதி படைத்தவர்களாகவும் நிறைய பேர்கள் இருக்கிறார்கள். அதாவது உத்ராடம், திருவோணம், அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்த மகர ராசினியர்கள் நிறைய செல்வ நிலையில் இருப்பவர்களையும் நாம் பார்க்கலாம். அது அவர்களின் தனிப்பட்ட சுய ஜாதகம் தசாநாதன் அடிப்படையில் அவர்களுக்கு இருக்கும். அவர்களுக்கு என்ன நடக்கும், அடுத்த கட்டத்திற்கு முன்னேறுவார்கள். தன்னுடைய வளர்ச்சி இன்னும் பெருகும். மூன்றாம் இடம் சனியின் சனி பகவான் வருகிற இடம் என்றால் 3, 6, 11 இதெல்லாம் யோகங்களை கொடுக்கும். அப்போ இப்போ மூன்றாம் இடத்துக்கு வராரு, எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம். அந்த இடத்துக்கு வராரு. தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள், இன்றைய கிரக நிலைகள், குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 25ஆம் நாள், இன்று நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். இன்று பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்தும் மீனராசி குழந்தைகளாக பிறப்பார்கள். அமிர்த யோகம், சுபயோகம், தசம திதி என்று தசமி.
உங்கள் ராசியில் சுக்கிரன், 2ஆம் வீட்டில் சனி பகவான், சந்திரன் ராகு 3ஆம் வீட்டில், குரு 5ஆம் வீட்டில், 7ஆம் இடத்தில் செவ்வாய், அடுத்து 9ஆம் இடத்தில் கேது, 11ஆம் இடத்தில் சூரியன் புதன் குரு பார்வை பெறுகிறார்கள். இது தற்போதைய கிரக நிலைகள். மாணவ மாணவிகளுக்கு நிறைய நல்ல மாற்றங்களை நோக்கி இந்த 25ஆம் வருடம் உங்கள் வாழ்க்கை பயணம் நகரும். அந்த நகர்வுகளை அழகாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த டீனேஜ் பருவத்தை எப்படி நீங்கள் என்ஜாய் பண்ணுமோ, சந்தோஷப்படுத்திக்கணும். ஏன்னா அந்தந்த வயசுக்கு வரும்போது தான் அந்த வயசில் வந்து அந்த இளம் வயதிற்கு உண்டான சந்தோஷங்களை பெற முடியும். அதே நேரத்தில் தான் படிக்கவும் செய்ய வேண்டும். அதனால் உங்களுடைய எதிர்காலம், உங்கள் குடும்பத்தின் எதிர்காலம், உங்களை படிக்க வச்ச அப்பா அம்மாவோட எதிர்காலம், அது மட்டும் இல்லாமல் தனிப்பட்ட உங்களின் எதிர்காலம் அது பலமாக அமைய வேண்டும் என்றால் நல்ல நேரம்தான் அந்த நேரம். இந்த புது 2025 வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான சுபமாற்றங்களை கொடுக்கும். சனி பகவானுடைய வருகை வந்து 30 ஆண்டுகளுக்கு பிறகு வருகிறார். நிறைய நல்ல மாற்றங்களை கொடுப்பார். இதுக்கு அதுக்கு 11ஆம் இடத்துல சூரியனும் புதனும் இருப்பதால் தந்தை மூலமாக நிறைய அனுகூலங்கள் ஏற்படும். 7ஆம் இடத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்று உள்ளார். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கும் முருகப்பெருமானுக்கும் பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய வராகி பகவான், வராகி அம்மன், வராக பெருமாள், ஆதி வராகமூர்த்தி அவர்களை வழிபடுவதன் மூலமாக நிலம், வீடு, உறவுகள் மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். இப்போ ஒரு சொந்த வீடு இருந்துட்டா அவங்க வந்து ஓரளவுக்கு வாழ்க்கையில் ஜெயிச்சவங்களா ஆயிடுறாங்க. சொந்த வீடு இல்லாதவங்களாம் பார்த்தீங்கன்னா தோல்வி பெற்றவர்களாக வாழ்க்கையை நோக்கி அந்த ஒரு சொந்த வீடு வாங்குறதுக்கு உயிரே போகும். அந்த அளவுக்கு உழைக்க வேண்டிய காலம் இது. அதனால் முயற்சியை தொடர்ச்சியாக செய்து கொண்டு வாருங்கள். சனி பகவான் உங்கள் ராசிக்கு அதிபதி சனி பகவான், அவர் 2ஆம் இடத்தில் இருந்து கொண்டு பயிற்சி 3ஆம் இடத்திற்கு பயணம் செய்வது இந்த புது வருடத்தில் நிகழப்போகிறது. மார்ச் 29ஆம் தேதி. இந்த புது வருடம் உங்களுக்கு நிறைய தன்னம்பிக்கை கொடுக்கும், உத்வேகத்தை கொடுக்கும். சூழ்ச்சிக்காரர்களை உங்களால் உணர முடியும். கோவப்படாதீர்கள். எந்த செயல் செய்தாலும் யோசித்து செயல்படுங்கள். கடன் நிறைய இருக்கு, கத்தி மேலே நிற்கிறோம், ரொம்ப வாழ்க்கையே போராட்டமாக இருக்குது. தினம் தினம் கடன் கொடுத்தவர்கள் துன்பப்படுத்துகிறார்கள், அப்படிலாம் இருக்கும். கவலை வேண்டாம். சனீஸ்வர பகவானிடம் யார் யாரெல்லாம் உங்களுக்கு தொல்லை தராங்களோ அவங்கக்கிட்டே நீங்கள் சனீஸ்வர பகவானை வேண்டுங்க. சனீஸ்வர பகவானை வழிபடும் முறை ஒன்று உள்ளது. அது அவரவர்கள் விருப்பத்திற்கேற்றாற்போல் சனீஸ்வர பகவானை வழிபடலாம். சனி பகவானை சாய்வாக நின்று வழிபட வேண்டும். நீங்கள் சனீஸ்வர பகவானை வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை என்று ஆத்தங்கரை, கிணறு, குளக்கரை அல்லது ஏரி அது போன்ற இடங்களில் சாதம் அந்த சோறு சொல்லுவாங்க இல்லையா, சாறு ரைஸ், அதை செஞ்சு கொண்டு ஒரு வாழை இலை போட்டு அந்த சாதத்தில் சும்மா ஒரு 5 புடி வர மாதிரி ஒரு ரவுண்டாக சனி பகவான் உருவம் கிரகம் ரவுண்டாக இருக்கும் இல்லையா, மேலே 9 கிரகங்கள் ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். அது மாதிரி அதில் வந்து கருப்பு எள்ளு, கடுகு, மிளகு இதெல்லாம் போட்டு ஒரு உருண்டையாக பிடிச்சிக்கங்க. பிடிச்சிக்கிட்டு ஒரு வாழை இலையை எடுத்து வாழை இலையில் அரிசியை போட்டுட்டு 9 வெத்தலையை வந்து சூரியன் மாதிரி அழகாக அப்படி வச்சு அதுக்கு நடுப்புற இந்த சனீஸ்வர பகவானை வைங்க. சிறு இடையூறுக்கு மன்னிக்கவும். நேற்றைய பதிவு இன்றைய தொடர்ச்சி. இந்த சனி பகவான் பூஜை சொல்லியிருந்தேன். இது சனிக்கிழமை என்று செய்யணும். சனிக்கிழமை உங்கள் வீட்டு அருகாமையில் நீங்கள் பீச்சு பக்கத்தில் கடற்கரை இருந்தால் கோடி புண்ணியம். அந்த சாதத்தை கருப்பு எள்ளும் மிளகும் கடுகும் போட்டு நல்லா உருண்டையாக பிசைஞ்சு ஒரு வாழை இலையில் அரிசியை வந்து பரப்பிட்டு அது மேலே 9 வெத்தலையை வச்சு இந்த சனீஸ்வர பகவானை அவரை வச்சிடணும். பக்கத்தில் ஒரு செம்பு சூளம் செம்பாலான சூளத்தை வச்சிடணும். அதுக்கு ஒரு 3 பட்டை போட்டு 3 விபூதி பட்டை போட்டு பொங்கத்தை வச்சிடுங்க. ஓம். அதில் வந்து நீங்கள் இந்த குங்குமத்தை எடுத்து தண்ணியில் போட்டு கரைச்சி ஓம் சனீஸ்வர பகவானி சாந்தி சரணம் அப்படின்னு சொல்லி எழுதலாம். அதில் எழுதிடுங்க. எழுதிட்டு கருங்குவளை பூ சனீஸ்வர பகவானுக்கு புஷ்பம் அதை வைங்க. ஒரு தேங்காய் வாங்கி சரிபாதியாக உடைச்சிடுங்க. வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, சக்கரை பொங்கல் செஞ்சுக்குங்க. இதை வந்து இன்னொரு தேங்காய் வாங்கி இதெல்லாம் பண்ணதுக்கு முன்னாடி முதல்ல பிள்ளையாரை பிடிக்காமல் எந்த பூஜை செய்தாலும் எந்த பரிகார தோஷ நிவர்த்தி செய்தாலும் அது நிறைவேறாது. அதனால் பிள்ளையார் சந்தனத்தில் பிடிச்சி அவர் ஒரு வெத்தலையில் வச்சு அவருக்கு 2 வாழைப்பழம் வெத்தலை பாக்கில் வச்சு அவருக்கு ஒரு அகல் தீபம் வச்சுருங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா தேங்காய், இன்னொரு தேங்காய் வாங்கி சரிபாதியாக உடச்சி அதில் வந்து கருப்பு எள் ஒரு துணியில் முடித்து போட்டு ஒரு தேங்காய் உடச்சா 2 மூடி வரும். அதில் வந்து ஒரு மூடியில் வந்து கருப்பு எள் துணியில் போட்டு முடித்து போட்டு நிற்க வச்சு தீபம் அந்த துணியை முடிச்சே திரியாக்கி சனீஸ்வர பகவானுக்கு அந்த தேங்காய் ஆடாத வண்ணம் கீழே ஏதாவது ஒரு 3 இடத்துல ஒரு புஷ்பம் வச்சுருங்க, அது ஆடாது. புஷ்பம்னா அந்த ரோஜா பூ வச்சிங்கன்னா அசையாது. அந்த 3 இடத்துல 5 இடத்துல குங்குமம் வச்சுருங்க தேங்காய்க்கு மேலே. அதே போல் இன்னொன்று வந்து நவதானியங்கள் 9 கிரகங்களால் உங்களுக்கு எந்த இடையூறுகளும் பிரச்சனைகளும் வராமல் இருக்க அதுக்கு நவதானியங்கள். ஏன்னா சனி பிள்ளையாருக்கு பார்த்தீங்கன்னா 9 கிரகங்களும் கட்டுப்படும். அதனால் பிள்ளையாருக்கு வந்து நவதானியங்கள் 9 கிரகங்களை அதில் வந்து அடக்கம் பண்ணுற மாதிரி ஒரு துணியில் போட்டு முடிச்சு போட்டு இன்னொரு முடிச்சில் பிள்ளையாருக்கு தீபம் வச்சு தேங்காயில் அந்த திரிய தீபம் ஏற்றுறீங்க. ஏற்றிட்டு பிள்ளையாருக்கும் ஸ்லோகம் சொல்லுங்கள். பிள்ளையாருக்கும் நிறைய பேருக்கு பிள்ளையார் ஸ்லோகம் தெரியும், நிறைய ஸ்லோகம் தெரியும். ஓம் வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா ஏவிக்னம் குருமே தேவ சர்வகாரிய சுசர்வதா, அல்லது ஐயும் கணபதியும் கிளியும் கணபதியும் சவ்வும் கணபதியும் வாவா கணபதியும் சர்வலோக சர்வ சக்திகளும் எனக்கு வசமாக வசிய வசிய சுவாகா. ஓம் சுமுகாய நம, ஓம் ஏகதந்தாய நம, ஓம் கபிலாய நம, ஓம் கணத்தக்ஷாய நம, ஓம் தூமகேதுய நம, ஓம் வக்ரதுண்டாய நம, ஓம் பாலச்சந்திராய நம, ஓம் ஏம்பாய ஓம்பாய நம, ஏரம்பாய நம, ஓம் லம்போதராய நம, ஓம் ஈஸ்வரபுத்திராய நம, ஈஸ்வரபுத்திராய நம, கௌரி சங்கரபுத்திராய நம, சண்முக நம, மகாகணதான நம, வேத கணதானம், வெற்றி கணதானம், சக்தி கணதானம், முத்து கணதானம், குபேர கணதானம், அந்த மாதிரி நிறைய சொல்லலாம். உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை சொல்லுங்கள். பிள்ளையாரை நீங்கள் எப்படி கூப்பிட்டாலும் கடைசியாக வந்து செல்வ கணபதியே சரணம், யோக கணபதியே சரணம், சக்தி கணபதியே சரணம், ஆரோக்கிய கணபதியே சரணம் சொல்லி வேண்டிக்கங்க. வேண்டிக்கிட்டு அவருக்கு வந்து 3 3 நெய் தேனு பால். முதல்ல நெய் எடுத்து அவருக்கு பிள்ளையாருக்கும் ஊற்றி, பிள்ளையாருக்கு மகா கணபதி பகவானே நான் இந்த பூஜை செய்கிறேன், எனக்கு வெற்றி உண்டாகணும், மனசார மனதார மனதை ஒருநிலைப்படுத்தி செய்யுங்க. இந்த பூஜை பண்ணால் நமக்கு வேலை கிடைக்கும், இந்த பூஜை பண்ணால் நோய் விலகும், இந்த பூஜை பண்ணால் யம தர்மன் அவரே வந்து விட்டு கொடுத்து போவார். அந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனை சிக்கியவர்களுக்கு, சில பேர்களுக்கு விபத்துகள் மூலம் யமதர்மன் தொந்தரவு பண்ணுவார் இல்லையா, அவரே வந்து கொஞ்சம் விலகி விட்டு விலகி சரி நீ இன்னும் உனக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லி விட்டுருவார். ஆரோக்கியம் கிடைக்கும், வேலை கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். சனி பகவானால் எந்த கெடுதல் உருவாகாமல் சனி பகவானால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சனி பகவான்னா பயப்படுறாங்க. சனி பகவானை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தவறு செய்பவர்கள் மட்டும்தான் பயப்பட வேண்டும், மற்றவர்கள் பயப்பட தேவையே இல்லை. சனீஸ்வர பகவான் நன்மைகளே செய்வார், யோகத்தை செய்வார். சொந்த வீடு இருக்குதுன்னா கண்டிப்பாக அது சனீஸ்வர பகவான் அருள் இருந்தால் தான். நீங்கள் நல்லா சொந்த கார் வச்சுருக்கீங்க, நல்ல பேங்க் பேலன்ஸ் வச்சுருக்கீங்க, வாழ்க்கை வந்து மேலே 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 டெவலப்மெண்ட் இருக்குது, உங்களுக்கு நிறைய தங்க நகைகள் வச்சுருக்கீங்கன்னா அதுக்கு காரணம் சனீஸ்வர பகவான் அருள் இருந்தால் தான். அப்போ இந்த பூஜையை நம்பி செய்யுங்க. இது வந்து பெரிய ஒரு தவறான பூஜை அல்ல. கடவுள் இறைவனை சாந்தி செய்ய மேலே உலாவிக் கொண்டிருக்கும் 9 கிரகங்களில் சனீஸ்வர பகவானை வீட்டுக்கு வர வைத்து தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து நீங்கள் செய்யலாம். இதை செய்யலாம். இதை வந்து வீட்டில் செஞ்சுட்டு கூட நீங்கள் வந்து கடலில் எடுத்துன்னு போய் கரைச்சிடலாம். இது பொதுவாக இந்த பூஜையை வந்து நீங்கள் கோயில் குளம் அல்லது கடற்கரை ஓரம் அல்லது ஏரிக்கரை, குளக்கரை, ஓடை அது போன்ற இடத்துல நீங்கள் செய்யலாம். செஞ்சுட்டு முதல்ல தேன் எடுத்துட்டு, முதல்ல நெய்யை எடுத்துட்டு ஓம் மகா செல்வகணபதி பகவே சரணம், அவருக்கு என்னென்ன ஸ்லோகம்லாம் சொல்லி அந்த நெய்யை ஊற்றி சும்மா ஸ்பூனில், சின்ன சின்ன ஸ்பூனில் இருந்தால் போதும். கிளாஸே இவ்வளோ, நீங்கள் கிளாஸே இவ்வளோ பெருசு இருந்தால் போதும், அதுக்கு மேலாம் வேண்டாம். அதை ஊற்றி அவருக்கு வந்து அபிஷேகம் பண்ணி என் வாழ்க்கையில் வெற்றி உண்டாகணும், கடன் தொல்லைகள் நிறைய இருக்குது, அதுலேருந்து நான் விடுபடணும், விநாயகர் பெருமானே அருள் புரிய வேண்டும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் புஷ்பம் போட்டு புஷ்பத்தை அர்ச்சனையாக போட்டு அர்ச்சனையாக போட்டு சூலம் கற்பூர தீபம் ஆராதனை காட்டுங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானுக்கு சங்கடம் தீர்க்கும் சனீஸ்வர பகவானே மங்களம் பொங்க மனமை தருளுவாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ நின்னருள் தாத்தா ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சனீஸ்வர பகவானே சரணம் அப்படின்னு சொல்லி தீபம் ஏற்றி அவருக்கு ஓம் நீலாஞ்சன சமாபாசம் ரவி புத்திரம் யமாக்கிரஜம் சாயா மாத்தாண்டம் சர்வ சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம் அல்லது ஓம் காகத் வஜாய வித்மகே கட்க ஆஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதியாத் அப்படின்னு உங்களுக்கு என்னென்ன ஸ்லோகம் தெரியுமோ அவருக்கு ஸ்லோகம் சொல்லிட்டு சனீஸ்வர பகவானே நான் நல்லா இருக்கணும், என் மனைவி நல்லா இருக்கணும், என் கணவர் நல்லா இருக்கணும், என்னை பெற்ற அப்பா அம்மா நல்லா இருக்கணும், என்னுடைய குழந்தைகள் நல்லா இருக்கணும், என் குழந்தைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், என் குழந்தைகளுக்கு திருமணம் விரைவில் ஆக வேண்டும், நல்ல வரன் அமைய வேண்டும், இல்லை எனக்கே திருமணம் ஆக வேண்டும். அந்தந்த வயதில் இருப்பவர்கள் உங்களுக்கு ஏற்றாற்போல் அந்த வேண்டுதலை செய்யுங்கள். நல்ல படிப்பில் நான் வெற்றி பெறணும், எனக்கு வாகன விபத்து ஏற்படக்கூடாது, எனக்கு உடம்புல நோய் இருக்குது நோய் விலகணும், கடன் சுற்றி இருக்குது கடன் விலகணும், சொந்த வீடு வாங்கணும், என்னென்ன உங்களுக்கு தேவைகளோ, யார் யாரெல்லாம் உங்களுக்கு டார்ச்சர் பண்ணுறாங்களோ அவங்கெல்லாம் உங்களை விட்டு விலகணும், நிம்மதி கிடைக்கணும் அப்படின்னு எதை எதை வேண்டிட்டு சனீஸ்வர பகவானுக்கு அதே மாதிரி அந்த நெய்யை வந்து தீபம் ஏற்றி அந்த செம்பு சூளத்து மேலேயும் அந்த நெய்யை ஊற்றி சனீஸ்வர பகவானை சாந்தின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு மறுபடியும் அவருக்கு புஷ்பம் போட்டு ஆர்த்தி காட்டுங்க. அதே போல் மறுபடியும் ரெண்டாவது நெய், மூணாவது பால், இந்த மூன்று இது செய்யறதுக்கே உங்களுக்கு சரியாக இருக்கும் டைம். இதை செஞ்சுட்டு பூஜையை முடிச்சுட்டு நல்லா அந்த தேங்காய் தீபத்தை மட்டும் நல்லா நல்லா வேறு எந்த, அதாவது வீட்டில் இருந்தால் எல்லா லைட்டும் ஆஃப் பண்ணிவிடுங்க. வெளியே இருந்தால் லைட் ஆஃப் பண்ண தேவையில்லை. இந்த தீபம் வந்து அதே போதும். நல்ல சம்மணம் போட்டு மனசார வேண்டுங்க. 9 கிரகங்கள் உங்களுக்கு எந்த தொல்லையும் கொடுக்கக்கூடாது. இந்த 2025 புது ஆண்டு உங்களுக்கு நன்மைகளை செய்ய வேண்டும், தன வரவை கொடுக்க வேண்டும். பாக்கி என்னிட்ட கடன் வாங்கின்னு போனாங்க திரும்ப எனக்கு கொடுக்கணும். பிரிந்த கணவன் மனைவி பிரச்சனைகள் ஒன்று மீண்டும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ வேண்டும். இல்லை இப்பயே வந்து எங்களுக்குள்ள சிக்கல் இருக்குது, அது தீர வேண்டும் அப்படின்னு எங்களுக்கு எந்த தோஷமும் இருக்கக்கூடாது. என்னென்ன உங்களுக்கு பிரச்சனையோ, நான் டெஸ்ட் எடுத்திருக்கேன், அந்த பயாப்சி டெஸ்ட் எடுத்திருக்கேன், அந்த டெஸ்ட்டு ரிசல்ட் எனக்கு வந்து டாக்டர் மருத்துவ அறிக்கை வந்து எனக்கு சாதகமாக வரணும் அப்படின்னு சனீஸ்வர பகவான்கிட்ட வேண்டிக்கிட்டு அதை அந்த பூஜையை முடிச்சிடுங்க. அந்த பூஜையை முடிச்சுட்டு பிள்ளையாரை எடுத்து உங்கள் வீட்டில் வச்சுங்க. இல்லை பிள்ளையார் ஒரு சிலர் வந்து நீங்கள் பிள்ளையாரையும் அந்த சனீஸ்வர பகவானையும் எடுத்துகிட்டு போயிட்டு கடலில் எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே பிள்ளையார் எப்படி சாந்தி பண்ணுறோம் அதேமாதிரி சாந்தி பண்ணிவிடுங்க. இதை சாந்தி பண்ணிவிட்டு நேரடியாக வீட்டுக்கு வந்துட்டு அந்த சக்கரை பொங்கல் செஞ்சு 9 பசுமாட்டுகளுக்கு கொடுங்க. கண்டிப்பாக மகர ராசி நேயர்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வீடு வாங்க யோகம் உண்டாகும், நிலம் வாங்க யோகம் உண்டாகும், வழக்குகள் உங்களுக்கு வெற்றி உண்டாகும். காவல்துறை பிரச்சனைகள், அரசாங்கம் மூலமாக பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அவை எல்லாம் உங்களுக்கு சாதகமாகும். நிச்சயமாக இந்த பூஜையை செய்யுங்க. இது நேற்றைய பதிவு, அதில் தொடர்ச்சி. அந்த தடங்களுக்கு, அதாவது இடையூறுக்கு மன்னிக்கவும். அதாவது இந்த பூஜையை வந்து நிச்சயம் இதுக்கு 200 ரூபா 300 ரூபா தான் செலவாகும். இதை எவ்வளவோ செலவு பண்ணுறோம். வாழ்க்கையில் நாம் வெற்றி பெற வேண்டும், நலம் பெற வேண்டும், யோகம் பெற வேண்டும் அப்படின்னா மனப்பூர்வமாக செய்யுங்க. இது சித்தர் வழிபாடு, நிச்சயமாக இது சித்தர் வழிபாடு. அதாவது இந்த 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 பூஜை வழிமுறையை வந்து உங்களுக்கு மனசில் கடவுளை வந்து எப்படி வழிபட்டாலும் கடவுள் ஏற்றுப்பார். இப்படி தான் வழிபடணும் கிடையாது. வீட்டில் சக்கரை பொங்கல் செஞ்சு பொங்கல் கொண்டாடுவீங்க இல்லையா, அந்த அந்த பூஜையை நீங்கள் அப்படியே தொடருங்க, நல்லதே நடக்கும். மகர ராசி நேயர்கள் வாழ்க்கையில் மாணவர்களுக்கு கல்வியில் எந்த தடையும் இல்லாமல் வெற்றி பெற வேண்டும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்க இந்த பூஜை உங்களுக்கு சனீஸ்வர பகவான் அருள் புரிவார், விநாயகர் பெருமான் அருள் புரிவார். நிறைய நல்ல மாற்றங்கள் மகர ராசிக்கு உருவாகப் போகிறது. சனி பகவான் 3ஆம் இடத்தில் 30 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த யோகம் சனீஸ்வர பகவான் 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம் வந்தால் யோகம். அந்த யோகத்தை கொடுக்க போகிறார். வீட்டில் இல்லத்தில் திருமணம், உங்கள் வீட்டில் பெண் பிள்ளைகள் ஆண் பிள்ளைகள் திருமண வயதில் இருந்தால், ரொம்ப வருஷமாக திருமணம் ஆகாமல் இருந்தால் இந்த வருடம் நிச்சயம் திருமணம் நடைபெறும். வாழ்க்கையில் சுகமாற்றங்கள் ஏற்படும். மற்றவங்க யார் பிரச்சனைக்கும் நீங்கள் போகாதீங்க. உங்களை தேடி வந்தாலும் ஒதுங்கிடுங்க. அதுதான் அது வந்து, ஏன்னா அந்த கர்மா வந்து நம்மளை ஒட்டி கொள்ளும். அதனால் வேண்டவே வேண்டாம். உங்கள் வேலை, உங்களுடைய முயற்சி என்னவோ அதை செய்தால் மகர ராசி நேயர்கள் வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷம் உண்டாகும். வணக்கம், வணக்கம், வாழ்க.